தமிழ்த் தேசிய பொதுக் கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து மன்னாரில் இன்று தேர்தல் பிரசார கூட்டம் இடம்பெற்றது.
நீங்கள் தமிழர்கள் தமிழர்களாக இருக்கின்றார்களா, அல்லது தமிழர்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களா, அல்லது ஒரே நாட்டுக்குள் நாங்கள் அபிவிருத்திக்காக அல்லது கம்பரலியா வீதிக்காக அல்லது வேறு வேறு வேலை வாய்ப்புக்காக சோரம் போய் இருக்கின்றார்களா என்பதை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தனிநபர் தேர்தல் அல்ல. தனிநபர் தேர்தலுக்காகத்தான் சஜித் பிரேமதாச அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றார். நான் தன்னை என்னை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கவில்லை, இனத்தை முன்னிலைப்படுத்தி வாக்கு கேட்கின்றேன். இதுதான் வித்தியாசம். இனம் என்பது எங்கள் தமிழ் மக்கள் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய இனம் இதுவரையிலே விடிவு பெறவில்லை. விடுதலைக்காக போராடி மாண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாங்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எட்டு ஜனாதிபதிகளால் மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு வந்த இந்த அரசாங்கங்களால் மாற்றப்பட்டிருக்கின்றோம். பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கை போடுங்கள், முதலாம் இலக்கத்தை மற்ற ஏனையவருக்கு போடுங்கள் என்ற பிரச்சாரங்களை செய்கின்றார்கள். தயவு செய்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம், நாங்கள் எவரையும் ஆதரிக்க தேவை வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எல்லோருமே எங்கள் பண்பாட்டு தேசியத்தை கலைத்தவர்கள், பண்பாட்டு தேசியத்தை குலைத்தவர்கள். ஆகவே இவர்களை நம்ப நாங்கள் தயாரில்லை. நீங்கள் போடுகின்ற வாக்கு என்பது நிச்சயமாக ஒரு புள்ளடி, ஒரு சின்னம், அது சங்கு சின்னம் மாத்திரம் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எங்களுடைய மக்களுடைய ஏக்கம் இந்த ஒற்றுமையான சூழலை, தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு அணியிலே வர வேண்டும் என்ற அந்த ஆசை, அந்த வேட்கை எங்களுடைய மக்களுடைய சிந்தனையிலே அது ஒரு சந்தோஷமான செயல்பாடாக மாற வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்றாக இணைந்திருக்கிறோம். இந்த ஒற்றுமை தொடர்ந்து இந்த தேர்தல் முடிந்த பின்பு கலைந்து போகிற ஒற்றுமை அல்ல. எங்களுடைய கதவுகள் திறந்திருக்கிறது. தமிழரசு கட்சியும் இதுக்குள்ளே வர வேண்டும் என்று வரவேற்கின்றோம். அவர்கள் தங்களுடைய அந்த நிலைப்பாடுகளை தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சூழலை மாற்றி இந்த கட்டமைப்புக்குள் வருவதென்பது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே அவர்களும் இதிலே ஒன்றிணைக்கின்ற போது ஒரு பலத்தை நாங்கள் பெற முடியும்.